அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மகர ராசி நேயர்களுக்கான புரட்டாசி மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த புரட்டாசி மாதத்தில் மகர ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியும், அதேபோல் அவர்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா? கடந்த சில காலங்களாகவே மகர ராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளையும் துன்பங்களையும் வறுமைகளையும் மட்டுமே வந்து சந்தித்த நிலைகளானது இப்பொழுது முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா மாறக்கூடிய காலகட்டங்களாக வந்து அமைய போகிறது. இவர்களுக்கு எல்லாமே கலந்த ஒரு கலவையாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலன்களானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். இந்த ஜோதிட ரீதியாக வந்து பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இவர்களுக்கு சாதகமான பலன்களானது வந்து கொடுத்துருக்குங்க. இந்த வீடியோவை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மகர ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்க, ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஆன்மீக சிந்தனைகள் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குங்க. கோவிலுக்கு செல்லுதல், புனித யாத்திரை, குருவை சந்தித்தல் போன்ற நல்ல விஷயங்களானது உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். இல்லை எனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழலானது இருக்குங்க. உங்களுடைய விருப்பத்தை மற்றவர்களின் மீது திணிப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் அனுசரித்து செல்வதும் அவசியம். மேலுமே மகர ராசிக்காரர்களினுடைய ஆரோக்கியங்கள் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு விஷயத்தில் கவனங்கள் தேவை. துரித உணவுகளை வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது நீங்கள் தவிர்த்து கொள்ளவும். இந்த மாதத்தில் உங்களுடைய தந்தையுடனான உறவுகள் பாதிக்கப்படலாம். வீண் வாக்குவாதங்களும் சண்டையை தவிர்த்து அமைதியாக இருக்க முயற்சி செய்யவும். அதேபோல் குடும்பத்திலும் பணியிடத்திலும் முழு சூழலை வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளாமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்க வேண்டாம். இந்த மாதம் ராசிநாதன் சனி பலமாக இருக்கிறார். யோக பலனை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் இருப்பது பல வகையிலுமே எதிர்பார்த்த உதவிகளானது வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் இப்பொழுது மாறும். உடல் ஆரோக்கியங்களானது வலுப்பெறும். வாகனங்களில் செல்லும் போது கவனங்கள் தேவை. அரசாங்க காரியங்களில் இருந்த தடைகளானது உங்களுக்கு நீங்கும். புத்தி சாதுரியங்களும் அதிகரிக்கும்.
தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது தொழில் வியாபாரத்தில் உயர்வுகளானது உண்டாகுங்க. பணியாளர்கள் மூலமாக காரிய அனுகூலங்களும் உங்களுக்கு ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவு திறன்களானது இப்பொழுது கை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாகவே வந்து பார்த்தீங்கன்னா பணிகளை செய்து முடிப்பார்கள். செயல்திறன்களானது அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செய்து முடித்து பாராட்டையும் நீங்கள் பெறுவீர்கள். குடும்பஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி இருப்பதனால குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு குறை சொல்லியபடியே வந்து இருப்பார்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களானது வந்து பார்த்தீங்கன்னா சேரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளினுடைய எதிர்காலங்கள் குறித்து தேவையான பணிகளை வந்து பார்த்தீங்கன்னா கவனிப்பீர்கள். பெண்களுக்கு புத்தி சாதுரியங்களானது அதிகரிக்குங்க. பயணங்களின் போது கவனங்கள் தேவை. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமாக வைத்திருப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு திடீர் கோபங்களானது உண்டாகலாம். நிதானமாக இருப்பது நல்லது. புத்தி சாதுரியத்தினால எதையுமே நீங்கள் சமாளிப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனைகளானது இப்பொழுது தோன்றும். எந்த காரியத்தையுமே செய்யும் முன்பு ஆலோசனை செய்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு வெற்றியும் காண்பீர்கள். அரசியல் துறையினருக்கு சாமர்த்தியமான உங்களது செயல்களை கண்டு மற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவார்கள். முக்கிய நபர்கள் அதேபோல் அந்தஸ்தில் உயர்ந்தவர்களினுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கௌரவங்களானது அதிகரிக்குங்க. புதிய தொடர்புகளானது மகிழ்ச்சியை கொடுக்கும். புதிய நபர்களினுடைய அறிமுகங்களும் உண்டாகும். அதனால் நன்மையும் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகளானது நீங்குங்க. திறமைகளானது இப்பொழுது வெளிப்படும். அதே போல் ஆசிரியர்களுடன் வந்து பார்த்திங்கன்னா நல்லுறவுகளானது ஏற்படும். பெற்றோர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அதேபோல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது முன்னேற்றத்தை காணலாம். நிலுவையில் உள்ள தொகையானது வந்து சேரும். சிலருக்கு வேலை மாற்றங்களானது உண்டாகும். கணவன் மனைவியினுடைய உறவுகளானது மகிழ்ச்சிகரமாக வந்து இருக்குங்க. குடும்பத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கையும் உங்களுக்கு கூடும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் கலவையான பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வேலை பளுவானது அதிகமாக இருக்கும். அதிகப்படியான வேலை உங்களை சோர்வடைய செய்யும். ஆனால் அது சாதகமான முடிவுகளை கொடுக்குங்க. தடைப்பட்ட வருமானங்கள் மீண்டுமே வந்து பார்த்திங்கன்னா தொடங்கும். செல்வாக்கு மிக்கவர்களுடன் தொடர்பில் இருப்பதன் மூலமாக பல புதிய வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவீர்கள். அதேபோல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் மற்றும் வியாபாரத்தில் சற்று பிஸியாக நீங்கள் காணப்படுவீர். இதனுடைய காரணமாக வீடு மற்றும் குடும்பத்திற்கு போதுமான கவனங்களை வந்து செலுத்த முடியாது. உங்களுடைய திருமண வாழ்க்கையை மேம்படுத்த உங்களுடைய பிஸியான வாழ்க்கையிலிருந்து உங்களை வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணைக்கு போதிய நேரங்கள் ஒதுக்க வேண்டும். குடும்பம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வையும் காண்பீர்.
இந்த காலகட்டத்தினுடைய முதல் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திடீரென்று தங்களுடைய வேலையில் பெரிய மாற்றத்தை வந்து காணலாம். இந்த நேரத்தில் நீங்கள் மற்றவர்களை குறை கூறாமல் உங்களுடைய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக கவனத்தை செலுத்த வேண்டும். சமூக சேவை அல்லது பெரிதாக பதவியில் இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதியில் நல்ல ஒரு மரியாதையானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அல்லது உயர் பதவியானது வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புகழானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். தொழிலதிபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் லாபங்கள் ஈட்டவும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் நல்ல ஒரு வாய்ப்புகளானது வந்து கிடைக்குங்க. வணிக கண்ணோட்டத்தில் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பாதியில் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு செல்வாக்கு மிக்க நபரினுடைய உதவியுடன் உங்கள் தடைப்பட்ட வேலையானது வேகம் பெறும். இந்த மாதத்தில் உங்களுடைய கோபத்தையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய தேவை அதிகமாகவே வந்து இருக்குதுங்க. வீட்டிலும் வெளியிலும் எப்பொழுதுமே உங்களுடைய சொந்த விருப்பத்தை முன்னிறுத்துவதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகளானது ஏற்படுங்க. ஸோ கவனங்கள் தேவை. மேலுமே உங்களுடைய நிதி நிலைகளில் வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய பொருளாதார நிலைகள் நன்றாக இருக்கும். அசையும் மற்றும் அசையா செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா குவிவதற்கு இந்த மாதங்கள் ஆதரவாக இருக்கலாம். இந்த மாதத்தில் அதிர்ஷ்டத்தின் மூலமாகவே வருமானங்கள் கிடைக்குங்க. முதலீட்டு முன்னுரிமைகள் காரணமாக கடன்கள் அதிகரிப்பதையும் நீங்கள் காணலாம். திடீர் உடல்நல செலவுகளால் பணத்தை சேமிப்பதில் தொடர்ந்து சிரமங்களை சந்திக்க நேரிடும். இந்த மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்களும் கூடும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வழக்கமான வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. முதலீடுகளினுடைய மதிப்பானது வந்து இப்பொழுது குறைய போகிறது. வீடு மற்றும் ஆரோக்கியங்கள் தொடர்பான செலவுகளானது ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களால் பண வரவுகளானது அதிகரிக்கும். நீங்கள் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பாதியில் வியாபாரம் மற்றும் ஊகங்கள் மூலமாக பணம் சம்பாதிக்கலாம். உங்களுடைய உத்தியோக வாழ்க்கை சிறப்பாகவும் மாற்றத்துடனும் வந்து இருக்குங்க. பணியிடத்தில் சுபபோகங்களில் மாற்றங்களானது ஏற்படலாம். தங்களுடைய தொழில்முறை கடமைகளை நிறைவேற்ற நீண்ட தூர பயணங்களானது வந்து இருக்கலாங்க. மேலுமே நீங்கள் சோர்வாக உணரலாம். இந்த ஒரு மாதத்தினுடைய இரண்டாம் தேதி பணியிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிகளுடன் சில தவறான புரிதல்களானது ஏற்படலாங்க. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் வல்லுநர்கள் சக ஊழியர்களை வந்து பார்த்திங்கன்னா வழிநடத்தும் போது நல்ல ஒரு தகவல் தொடர்பு மற்றும் ராஜதந்திரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா காட்ட முடியும். ஆதாரங்கள் மூலமாக சம்பாதிக்க வாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா நிராகரிக்க முடியாது. நீங்கள் கருத்து வேறுபாடுகளில் வந்து சிக்கிக் கொள்ள வாய்ப்புகள் இருப்பதனால பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும்.
வியாபாரங்கள் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீட்சி மற்றும் நல்ல வளர்ச்சியை வந்து காணும். விரிவாக்கத்திற்காக முதலீடு செய்ய வேண்டியதனுடைய காரணமாக கடன்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கலாம். பயனளிக்கும் அரசாங்க விதிமுறைகள் மூலமாக வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையில் உயர்வை நீங்கள் காணலாம். வியாபாரத்தில் புதிய உத்திகளை வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்துவதில் ஏற்படக்கூடிய தாமதங்களையும் தடைகளையும் நீங்கள் கடக்கக்கூடும். வியாபாரத்தில் பங்குதாரர்களும் மாற்றங்களுக்கு உங்க உள்ளாகலாங்க. வியாபாரத்தில் லாபங்களானது அதிகரிக்கும். அதேபோல் புதுமையாக வந்து பார்த்திங்கன்னா சந்திப்பது மற்றும் சமயோசித புத்தியுடன் வந்து செயல்படுவது வணிகம் பன்மடங்கு வளர உதவும். இந்த மாதத்தில் உங்களுடைய ஆரோக்கியங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுமாராக இருக்கும். அதேபோல் இந்த மாதத்தினுடைய முதல் பாதியில் சீரான ஆகிய ஆரோக்கியத்துடன் வந்து இருந்தாலுமே இந்த மாதத்தினுடைய பிற்பாதியில் வந்து பார்த்திங்கன்னா சிறு காயங்கள் மற்றும் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புகள் உள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.